Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எடிட்டர், இந்த இது வரும்போது கீழே இந்த வீடியோவில் பேசி கொண்டிருப்பவர் உங்கள் விக்னேஷ் அப்படின்றத போட்டுருங்க. வேணாவா? இப்போ எல்லாருமே அதுதான் போடுறாங்க, நீ வேணானே எப்படிப்பா? சரி விடு. ஓகே, வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, அதை பற்றி தான் ஒரு ப்ரோமோவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இப்போ வர அரசியல்வாதிகள் எல்லாம் பழைய காலத்து படம் மாதிரி இந்த விஷயத்தை செய்து கொண்டிருப்பவர்கள் உங்கள் சோ அண்ட் சோ அப்படின்றத ஒரு ஃபேஷன் ஆக்கிட்டாங்க போல். மற்ற அரசியல்வாதிகள்லாம் விட்டுருங்க, புதுசாக என்ட்ரி கொடுக்குறேன்னு வராங்க பாருங்கள், ரொம்ப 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 நம்மளை படுத்துகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பாட்டு ஒன்று விடுறாங்க, அதில் பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் நான் தான் நான் தான் என்னை பற்றி தான் பாடுறேன் அப்படின்னு வந்து பிராண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி, அவங்க ஒரு லெட்டர் பேடில் அவங்க எழுதி கையெழுத்து போடுறாங்கன்னா அதுவும் நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்னு <laughs> பிராண்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த பிராண்டிங் அப்படின்றத வந்து மக்களுக்கு தானாக உணரணும், மக்கள் மத்தியில் ஒரு கரிஸ்மேட்டிக்காக கிளியர் ஆகணும். ஒரு ஆள் வந்து உட்கார வச்சுட்டு இவர் தான் பிராண்டு, இவர் தான் பிராண்டு, இவர் தான் பிராண்டு அப்படின்னா ஆகாது. சூப்பர் ஸ்டார் ரஜினி எடுத்துக்கோமே, அவருக்கு வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அவருக்கு வந்து சூப்பர் ஸ்டார்னு டைட்டில் கொடுக்காம ஊத்தாப்பம்னு ஒரு டைட்டில் கொடுத்துருந்தா கூட அடுத்த ஊத்தாப்பம் யார் அப்படின்னு தான் டிபேட் நடந்திருக்கும். ஏன்னா அந்த டைட்டிலுக்கான மரியாதை கொடுத்தாரு சூப்பர் ஸ்டார் அவர்கள். இன்று வரையே அவர் சூப்பர் ஸ்டார், நாளைக்கு சூப்பர் ஸ்டாரா, இன்னைக்கு இல்லையா, அடுத்த சூப்பர் ஸ்டார், நாளைய சூப்பர் ஸ்டார், என்ன டைட்டில் வந்தாலும் ரஜினிகாந்த் அப்படின்ற ஒரு மனுஷன் சூப்பர் ஸ்டார் டைட்டிலுக்கு கொடுத்தது அதுதான் பிராண்டிங். அதை விட்டுட்டு நான் தான் சூப்பர் ஸ்டார், நான் தான் சூப்பர் ஸ்டார், அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான் ஒருத்தர் சொல்லிகிட்டே வந்தார். கடைசியில் சூப்பர் ஸ்டார் படத்துலேருந்தே ஒரு டைட்டில் உருவினார், அதை வந்து தன்னுடைய டைட்டில் அப்படின்னு மக்களை நம்ப வச்சார். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பலூன் அப்படின்றது சீக்கிரம் உடையும். vijay அவர்களை பற்றி தான் பேசுகிறேன். அவருடைய அரசியல் அப்படின்றது நாள் முதல் ஒன்றிலிருந்து பிராண்டிங், பிராண்டிங், பிராண்டிங். தன்னை ஒரு மிகப்பெரிய தலைவராக, மிகப்பெரிய சக்தியாக, மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு கொண்ட தலைவராக எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப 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 குறியாக இருக்கிறார். முதல் நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Tamilaga Vettri Kazhagam அப்படின்றது வந்து வெற்றி கழகம் அப்படின்னு எழுதாமல் வெற்றி கழகம்னு தப்பாக எழுதி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகி தமிழ் வாத்தியார்கள் கிட்ட குட்டு வாங்கி அடுத்து அதை கரெக்ட் பண்ணுறேன் அப்படின்றதுக்காகவே ஒரு லெட்டர் பேட் அதிக விடுற ரேஞ்சுக்கு கிட்டத்தட்ட அவர் தள்ளப்பட்டார். ஸோ அந்த பிராண்டிங்கில் முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு கோணல் கோணலாக வந்தது. வாகை பூவை வந்து நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா, தென் அமெரிக்கா காண்டினென்ட்டில் வளரக்கூடிய ஒரு தூங்கு மூஞ்சி மலரை தான் அவர் வச்சிருந்தார். இந்த மாதிரி பலவிதமான சொதப்பல்கள் அவர் பண்ணியிருந்தார். ஆனாலும் தன்னை வந்து பிராண்டிங், பிராண்டிங், பிராண்டிங் அப்படின்றதுல உறுதியாக இருந்த vijay அவர்கள் இப்போ கடைசியாக கையில் எடுத்திருக்கக்கூடிய ஆயுதம் தான் நான் சொன்ன மாதிரி நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்னு ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பண்ணணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டார். என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாட்டு ஒன்று வெளியிட்டார். உங்கள் vijay உங்கள் vijay vijay நான் வரேன் அப்படின்ற மாதிரி. அதுலேயும் ஒரு டைலாகே வரும், நான் உங்கள் vijay நான் வரேன் அப்படின்னு டைலாகெல்லாம் வச்சு, நான் வரேன்ப்பா, தயவு செஞ்சு யாராவது அதை கண்டுக்கோங்கப்பா, ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு விட்டேன், அந்த பாட்டு வந்து வேட்டைக்காரன் படத்தில் வர மாதிரியே கொஞ்சம் இதுவாக இருக்குது, ஜெய் பாலையா சாங் மாதிரியே இருக்குது அப்படின்னு ட்ரோல் தான் ஆச்சு. இப்படி ஒரு பாட்டு இருக்கா இல்லையான்றதே காமன் மக்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டு நான் விடுறேன், உங்கள் vijay உங்கள் vijay வரேன்ட்டு என் வாய்ஸ்லேயே நான் டேரெக்டாக பாடி விடுறேன் அப்படின்னு பாட்டாங்க. பட் அதுவும் கிட்டத்தட்ட ஃபெயிலியர் ஆயிடுச்சு. vijay அவர்களுக்கு வந்து அந்த பாட்டு பாடுறது அப்படின்றது ஒரு சென்டிமெண்ட்டாக இருக்கிறது. படத்தில் அவர் பாட்டு பாடினா அந்த பாட்டு கொஞ்சம் ஹிட் ஆகுது அப்படின்ற மாதிரி சென்டிமெண்ட்டு. முதலில் அவர் நடிக்க ஆரம்பித்த காலத்திலிருந்தே இந்த பாடலை பாடியவர் உங்கள் vijay அப்படின்ட்டு அவரே போட்டுக்கிறார். நான் தான்டா பாடினேன், அதுக்காகவாவது 4 பேர் வந்து கை தட்டுங்கடா அப்படின்ற மாதிரி கெஞ்சி கேட்டுக்கொண்டவர் தான் vijay அப்படின்றதுல யாருக்கும் இந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. கீழே இந்த பாடலை பாடியவர்கள் உங்கள் vijay அப்படின்ற மாதிரியே உங்கள் vijay நான் வரேன், உங்கள் vijay நான் வரேன், எங்கள் விஜய்ன்ட்டு அவரே நாங்கள் சொல்லணும். அதை விட்டு நான் உங்கள் vijay, நான் உங்கள் vijay, நான் உங்கள் vijay திருப்பி திருப்பி சொல்கிறதுல வந்து மக்களுக்கு சிரிப்பு தான் வருகிறது அப்படின்னு புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, உங்கள் vijay வரேன் அப்படின்ட்டாரு. இதோடு நின்றுச்சா அப்படின்னா தான் அடுத்து இன்னொரு முகம் சுழிக்கிற விஷயம்னு சொல்ல முடியாது, நம்மளுக்கு சிரிப்பு வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. ஒவ்வொரு அறிக்கையும் பார்த்தீங்கன்னா அவரோட லெட்டர் பேட் அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை ட்விட்டரில் போடுற ஒரு போஸ்ட் ஆகட்டும், எல்லாத்துலேயும் அவர் சொல்கிறது வந்து ஒரு வார்த்தைன்னா மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர். ஏன்னா முதல்வர் வேட்பாளருக்கு இப்போ பஞ்சம் இல்லை. stalin ஒரு முதல்வர் வேட்பாளர், stalin இருக்கும்போதே துணை முதல்வராக வந்துவிட்ட உதயநிதி அவர்களும் முதல்வர் ஆகிவிடுவாரோ அப்படின்ற மாதிரி அவர் ஒரு சைலண்டான துணை ஒரு முதல்வர் வேட்பாளராக இருப்பாரோ அப்படின்ற ஒரு இது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முதல்வர் வேட்பாளர், seeman முதல்வர் வேட்பாளர், அண்ணாமலை ஒருவேளை பாஜக தனித்து நின்று ஜெயிச்சிச்சுன்னா அண்ணாமலை முதல்வர் வேட்பாளர், கட்சி லெட்டர் பேட் கட்சி வச்சு எல்லாருமே முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு களை இறங்கிடுறாங்க. எவ்வளோ பெரிய மாசான ஆள் vijay அவர்கள். அவரும் தன்னையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் stalin அவர்களும் seeman அவர்களும் சொல்லக்கூடிய அந்த முதல்வர் வேட்பாளர் தான் அதே டேக் மட்டும் கொடுத்தேன். அப்படி நம்ம தான் எப்பவுமே ஒரு ஸ்பெஷலான டேக் ரஜினி அவர்கள்கிட்ட இருந்து தளபதி அப்படின்ற ஒரு இதை எடுத்து அதை வந்து இளைய தளபதின்னு மாற்றி திருப்பி அதை தளபதின்னு வச்சு சூப்பர் ஸ்டார் பட்டத்தை திருடணும்னு நினச்சி இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் வந்து அவர் பண்ணிட்டு காமனாக எல்லாரும் யூஸ் பண்ணுற முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டா எனக்கும் மற்றவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு அவருக்கு தோணி இருக்கும் போல. அதனால தான் புதுசாக ஒரு டேக் கொண்டு வந்துட்டாரு, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர். ஏன் மற்றவங்களாம் மக்கள் விரும்பலையா? seeman அவர்களுக்கு 8.5% ஓட்டு போட்டிருக்காங்க. அவர் முதல்வர் ஆக்கணும் அப்படின்னு நினச்சி தான் 8.5% பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அவர் மக்கள் விரும்பும் வேட்பாளர் கிடையாதா? பாஜக 18% பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. பாஜக மட்டும் தனியாக எடுத்தீங்கனாலே 12% பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க மக்கள் முதல்வர் விரும்பும் வேட்பாளர் கிடையாதா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 23% ஓட்டு போட்டிருந்தாங்க. அவங்கெல்லாம் மக்கள் விரும்பாம தான் வாக்கு வாங்கினாங்களா? அவ்வளோ விடுங்க. இன்னைக்கு முதல்வராக இருக்கக்கூடிய stalin அவர்கள் மக்கள் வாக்களிச்சு more than 50%, more than 40% of the vote அந்த கூட்டணி வாங்கி மக்கள் தேர்ந்தெடுத்த முதல்வர் வேட்பாளராக இருக்கிறாரு. நீங்க என்ன மக்கள் விரும்புவோம் அப்படின்னு பேர் வச்சுக்கிறீங்கன்னு புரியல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர் தான் உட்கார்ந்து இருக்காருங்க. அவர் மக்கள் விரும்பலையா? இவர் அப்படியே சினிமாலேருந்து ஜங்குன்னு குதிச்ச உடனே மக்கள் விரும்புறாங்களாம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்துக்கோங்க, எல்லா மக்களும் சேர்ந்து ஒட்டுமொத்த இந்திய தேசமும் தான் சேர்த்து அவங்க மக்கள் விரும்பும் வேட்பாளராக போட்டிருக்காங்க. அவர் வந்து மக்கள் விரும்பிய வேட்பாளர் நான் திரும்ப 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 அந்த பிராண்டிங்காக பண்றாரு. ஆல்ரெடி மக்கள் கிட்ட சந்திச்சு ஓட்டு வாங்கி பேசி நலத்திட்டங்கள் பற்றி பேசி பொய் பிரச்சாரமோ உண்மை பிரச்சாரமோ என்னத்தையோ பண்ணி மக்களோட அபிமானத்தை வாங்கி ஒருத்தர் முதல்வராக உட்காந்துருக்காரு. அவரே சைலண்டாக இருக்காரு. இவர் என்னன்னா நான் வரப்போறேன் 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 வந்துட்டேன் வந்துட்டேன், வீட்டை விட்டு வெளில வந்துட்டேன், வீட்டை விட்டு வெளில போயிட்டேன் அப்படின்றது பேசுறதையே ஒரு நியூஸாக மாற்றிக்கொண்டு, ஆனால் நான் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்ன்றாங்க. மக்கள் விரும்புகிற அளவுக்கு ஒரு முதல்வர் வேட்பாளராக நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க அப்படின்றத நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. நீங்களே சொல்றீங்க 3 நிமிஷம் தான் நான் பேசுவேன், அதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்றீங்க. வெளியில வரத்துக்கு ஒரு காரணம் சொல்றீங்க, ஐயோ நான் வந்தால் டிஸ்டர்ப் ஆகிடுவீங்க, நீங்கள் வந்து உங்களை சனிக்கிழமை மட்டும்தான் நான் பார்க்கணும், சனிக்கிழமை மட்டும்தான் உன்னை நான் ஃப்ரீயாக பேச முடியும், உங்களுக்கு தொந்தரவு இருக்காது, மழை வந்துருச்சுன்னா கூட நான் எங்கள் வீட்டுக்கு தான் கூப்பிட்டு உன்னை பார்க்குறேன், ஸோ மக்களோடு மக்களால் என்னால் இருக்க முடியாதுன்றதுக்கான காரணத்தை சொல்லும் நீங்கள் மக்கள் விரும்பும் வேட்பாளராக எப்படி இருக்க முடியும்? சனிக்கிழமை மட்டும் நான் பிரச்சாரம் பண்ணேன்னா உங்களுக்கு தொந்தரவு இருக்காதுன்றீங்க. எலெக்ஷன் டைம்லேயும் இந்த மாதிரி சனிக்கிழமை மட்டும் தான் பிரச்சாரம் பண்ணுவீங்களா? மக்களோடு மக்களாக நிற்பதற்கே இவ்வளவு தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கும் நீங்கள் மக்கள் என்னைத்தான் விரும்புகிறார்கள் அப்படின்னு பிராண்ட் பண்றதுக்கான அடிப்படை என்ன? நான் அவசியம் என்னன்னு கூட கேட்கல, அடிப்படை என்ன? ஒரு பேசிக் சென்ஸே இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு ஒரு டேக் போட்டுக்கிறீங்களே அப்படின்றது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கேட்டால் தளபதியோட பிராண்டு தெரியுமா, தளபதி அது தெரியுமா, இது தெரியுமான்னு. அங்கே இருக்கிற பாதி கூட்டத்துக்கு கொள்கை என்ன அப்படின்னு கேட்டால் கொள்கை தலைவர்கள் 5 பேருன்றாங்க. கொள்கை என்னடா அப்படின்னு கேட்டாலே சொல்ல தெரில. ஆனால் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னு தெரியல. ஏற்கனவே கொள்கை தலைவர் kamarajar ஐ தோற்கடித்த அந்த தேர்தல் போல இது ஒரு புரட்சியாக இருக்கும் அப்படின்னு பேசுறீங்க. இதுவே என்ன கொள்கை அப்படின்னு பாதி பேருக்கு தெரியல. ஆனால் மக்கள் விரும்பும் வேட்பாளர்னு சொல்றீங்க. மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், ஒரு மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று பார்க்க முடியாமல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வரும் நீங்கள் மக்களோடு பிரச்சாரம் செய்வதற்கு கூட உங்களுக்கு வசதியான அந்த ஒரு வாரம் நான் ப்ரிப்பேர் பண்ணி பேசணும், அதுவே நான் 3 நிமிஷம் தான் பேசணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு எலைட் பாலிடிக்ஸ் செய்யக்கூடிய நீங்கள் மக்கள் விரும்பும் வேட்பாளரா, இல்லை மக்களோடு மக்களாக களத்தில் நின்று சரியோ தவறோ ஏதோ ஒரு சித்தாந்தத்தை முன்னெடுத்து அவர்களுக்கான வேலையை செய்து கொண்டிருப்பவர்கள் மக்கள் விரும்பும் வேட்பாளர்களா? முடிவை உங்கள் கையிலேயே விட்டு விடுகிறேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.